டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் கோமதி ரொட்ட வெற்ற தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த ரொட்டவெற்றோடைய முழுவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் கோமதியில் நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டை வெட்டுறதாங்க விற்பனைக்கு வந்திருக்கு புதிய ரொட்டை வெட்டுறதாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாடல் ரொட்ட வெட்டுறங்க நாற்பத்தி ரெண்டு கத்தி மல்டி ஸ்பீட் மற்றும் கீ ட்ரைவ் ஆப்ஷனோட ரொ வர்ற ரொட்டை வெட்டுறதாங்க இந்த ரொட்டை வேட்டரோடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ரொட்டவேட்டர் இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க கோமதியில் நாற்பத்தி ரெண்டு கத்தி புதிய ரொட்டவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலவைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்துவிடலாம் நம்மளுடைய ட்ராக்ரிட்டிக் சேனலை மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே